ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஒர்க்குக்காக வர சொன்னாங்க, வந்தேன், அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ டவுட் கிளியர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்களே சொல்லுங்கள், இது வந்து கவர்மெண்ட்டா இல்லை ப்ரைவேட்டா அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? எடிட்டிங் ஒர்க் இருக்கும்போது மட்டும் கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. ஸோ எடிட்டிங் ஒர்க்குக்காக வந்துட்டுருக்கேன். இதுதான் நான் சொன்னது. ஓகேங்களா? யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இதை தான் நான் வந்து சொன்னேன். ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு சொன்னது இதுதான், எடிட்டிங் ஒர்க் தான். ஓகேங்களா? வீடியோ எடுக்கிறதும் எடிட் பண்ணி கொடுக்கறதும் இந்த ஒர்க்குக்காக தான் வந்தேன். இங்கே வந்து ஆல்ரெடி என் ஃப்ரெண்டு மணிமேகலா வந்து ஒர்க் பண்ணுறான். அவள் மூலியமாக இங்கே வந்து வந்தேன், ஒர்க்குக்காக வந்தேன். இப்போ 2 நாளாக வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து எடிட்டிங் போயிட்டுருக்குது, முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன். இதுதான் ஒர்க்கு, வேறு எந்த ஒர்க்கும் எனக்கு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது இதுதான். இது எப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள்.
ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் எத்தகைய பாகுபாடுமின்றி சமமாக வளர்ப்போம். வீட்டு வேலைகளை பெண்களும் ஆண்களும் சரிசமமாக பகிர்ந்து கொள்வோம். பெண்கள் விருப்பப்பட்ட உயர்கல்வி கற்பதை ஊக்குவிப்போம். அனைத்து துறை பணிகளிலும் பெண்களின் சம பங்கேற்பை உறுதி செய்வோம். பெண்களின் பெயரில் சொத்துக்களை பதிவு செய்வதை ஊக்குவிப்போம். அனைத்து செயல்பாடுகளிலும் பெண்களுக்கு முடிவெடுக்கும் அதிகாரத்தை உறுதி செய்வோம். அனைத்து இடங்களிலும் பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுவதை தடுப்போம்.